ஆனால் எங்கள் கூட்டுறவு சங்கத்தை கடந்த 20 ஆண்டு எடுத்து பார்த்தா ஏறக்குறைய 7-8 வெடிக்காடு வட்டி 20 ஆண்டாக கொடுத்துட்டு தான் வரோம். அதே நேரத்தில் போனஸும் கொடுத்துட்டு வரோம். 16 மில்லியன், அதாவது 1,60,00,000 வெள்ளி. அதை வந்து அடுத்த 2 மாதத்தில் அது போய் அங்கத்தினருக்கு கையில் சேர்ந்துடும். நம்ம செக்கு வடிவமாக அனுப்பிடுவோம் எல்லாருக்கும். B40னா கல்விக்கு தான் முக்கியத்துவம் முத முத கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து அவங்களோட ஹெல்த்துக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் ஆண்டு பேராளர் கூட்டம் இன்று நடைபெற்றது. 270 பேராளர்கள் பங்கெடுத்த இந்த கூட்டத்தில் குறிப்பாக பல முடிவுகள் எடுத்தார்கள். கடந்த ஆண்டு நல்ல லாபகரமாக நடந்த கூட்டுறவு சங்கம் 40 மில்லியன், அதாவது 4 கோடி வெள்ளி லாபத்தை ஈட்டியது. 8 காசு வட்டி விகிதாச்சாரத்தில் நாம் இந்த ஆண்டுக்கு வந்து லாப ஈவு கொடுக்கறதா முடிவு எடுத்திருக்கோம். அது வந்து ஏறக்குறைய 20 மில்லியன் ரிங்கிட் வரும். 16 மில்லியன், அதாவது 1,60,00,000 வெள்ளி. அதை வந்து அடுத்த 2 மாதத்தில் அது போய் அங்கத்தினருக்கு கையில் சேர்ந்துடும். நம்ம செக்கு வடிவமாக அனுப்பிடுவோம் எல்லாருக்கும். அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான ஒரு முடிவு, அதாவது பொருளாதார ரீதியில் அது பெரிய ஒரு தொகை, 10 கோடி வெள்ளி, அதாவது 100 மில்லியன் ரிங்கிட் நம்ம போனஸாக கொடுக்குறோம். போனஸ் ஷேர் வந்து ஏறக்குறைய 50 காசுக்கு இன்னொரு 50 காசு, ஒரு வெள்ளி ஷேருக்கு 50 காசு கொடுக்குறோம். அப்போ 1000 வெள்ளி இருந்தால் 500 வெள்ளி கிடைக்கும். இப்போ 50,000 இருந்தால் 25,000 வெள்ளி கிடைக்கும். இதுதான் அந்த போனஸ்ஸு. இது ஏறக்குறைய 60,000 அங்கத்தினருக்கும் போய் சேரும். அது ஏற்கனவே 2017ல் 50 காசு கொடுத்துட்டோம். ஆக இது ரெண்டையும் சேர்த்தாக்கா ஏறக்குறைய எல்லாருக்கும் ஃப்ரீ ஷேர்ஸ் வந்த மாதிரி ஒரு சூழல். அதுதான் ஒரு பெரிய ஒரு முடிவு இன்றைக்கு அப்படின்றத என்னோட கருத்து. லாபி வந்து வருமானத்தை பொறுத்து தான் வரும். ஆனால் எங்கள் கூட்டுறவு சங்கத்தை கடந்த 20 ஆண்டு எடுத்து பார்த்தா ஏறக்குறைய 7-8 வெடிக்காடு வட்டி 20 ஆண்டாக கொடுத்துட்டு தான் வரோம். அதே நேரத்தில் போனஸும் கொடுத்துட்டு வரோம். போனஸ் வந்து இப்போ கொடுத்த ஏறக்குறைய ஃப்ரீ ஷேர்ஸ் ஆகிடுது இல்லை அவங்களுக்கு. 200 மில்லியன் கொடுத்துருக்கோம்னா அது பெரிய காசு தானே. 100 கொடுத்துட்டோம் ஏற்கனவே, இன்னொரு 100 இப்போ கொடுக்குறோம். அதாவது முதல்ல சொன்னது போல் சங்கம் வந்து ஒரு கிரேடல் டு கிரேவ் அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது. கூட்டுறவு சங்கம்னா இந்த மாதிரி வாழ்வாதாரத்துக்கு என்னென்ன செய்யணும், வாழ்வாதாரத்தை கூட்டுறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்றத செய்கிறாங்க. பொதுவாக B40னா கல்விக்கு தான் முக்கியத்துவம் முத முத கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து அவங்களோட ஹெல்த்துக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். அவங்களோட படிப்பு, பிள்ளைங்க படிக்கிறதுக்கும் நம்ம கொடுத்துட்டு தான் வரோம், ஊக்குவிப்பு கொடுக்குறோம். மொழி இலக்கியத்தை வர நம்ம ஒரு தொகையை ஒதுக்கி அதுக்கு செய்ய வேண்டியதை செய்துட்டு வரோம். ஆக இது பொதுவாக இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த வாழ்க்கை தரத்தை கூட்டுறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அது செஞ்சுட்டு தான் வரோம். நம்ம இனிமேல் என்ன தேவை வருதுன்னு அடுத்த தலைமுறைக்கு தெரியணும். ஏன்னா இப்போ வந்து எங்கள் அங்கத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய பாதி பேர் எல்லாம் 40க்கு கீழே உள்ளவங்க தான். 60,000 அங்கத்தினர் இருக்காங்க. அதெல்லாம் வயசானவங்க தான் சுற்றிட்டு இருக்காங்கன்றது ஒரு தவறான கருத்து. இங்கே 40%க்கு மேலே எல்லாம் பிலோ 40. ஏன்னா ஆண்டுதோறும் சேர்த்துட்ருக்கோம். 10 ஆண்டு எடுத்தால் 10,000 20,000 பேர் சேர்த்துருக்கோம் அந்த 10 ஆண்டில். அவங்கெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸ், 18, 20 அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் தான் இருக்காங்க. ஸோ வருங்காலத்தில் வந்து அவங்களோட தேவைகள் மாறலாம். அதுக்கு தகுந்தாப்புல அந்த இயக்குனர் வாரியம் அந்த நேரத்தில் முடிவு எடுக்க வேண்டியிருக்கும் இல்லையா? சரி, changes will happen. So 1500 பேர் எடுக்கிறோம்னு சொல்லி இப்போ முடிவெடுத்தோம். நம்ம முன்னெல்லாம் 10ல இருந்தோம், இப்போ 5ல இருக்கோம். அதான் வளர்ச்சி. அவங்க they have 100 register வச்சுருக்காங்க. அதில் நம்ம இந்தியன் கோஆப்ரேட்டிவ் இருக்குது. அது KKB 73ல் இருக்குது.